ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம பேச போகிறது என்னென்னா, நேபாளத்தில் நடக்கும் கலவரம். அதுதான் இன்றைக்கி ஹாட் டாப்பிக்கு. நேற்று வரைக்கும் நம்ம ட்ரம்ப் பண்ண அட்டூழியத்தெலாம் பேசிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி இதுதான் வந்து ஹாட் டாப்பிக்காக இருக்குது. ஸோ அதை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுவோம் வாங்க. ரெண்டு நாளாக செய்திகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் அதிகமாக பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நேபாளத்தில் நடக்கும் இந்த கலவரம். யார் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுறாங்க. என்ன கலவரத்தில் ஆச்சு அப்படின்னு பார்த்தா, பார்லிமெண்ட்டை எரிச்சு போட்டானுங்க. அதுதான் பிரச்சனை. அப்படி என்னங்க பண்ணாங்க? பார்லிமெண்ட்டை எரிக்கிற அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வைலண்ட் ஆகிற அளவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு இந்த மாதிரி ஆப்ஸை வந்து பேன் பண்ணிட்டானுங்க நேபாளில் கவர்மெண்ட்டு. அதுக்கு கடுப்பாகி மீதி இருக்கிற ஆன்லைன் டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி இவனுங்களே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மீட் பண்ணி கவர்மெண்ட்டை எப்படி தூக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா போட்டிருக்காங்க. சரி, அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஏன் இப்படி வைலண்ட்டாக பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த சோஷியல் மீடியாஸை யூஸ் பண்ணி தான் இந்த பப்ளிக் சர்வெண்ட்டோட பசங்கள்லாம் இருப்பாங்கள்ல, எம்எல்ஏ பையன், எம்பி பையன், அந்த மாதிரி இருக்கிறவங்கள பற்றியெல்லாம் திட்டி எழுதிட்டு இருந்த ஒரு பிளாட்ஃபார்ம் தான் அது. அதையை நிறுத்தினதால இவனுங்கெல்லாம் காண்டாயிட்டானுங்க. இது ஒரு முக்கியமான ரீசன் மாதிரியே தெரியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க முதல் வைக்கிற பாயிண்ட் இது. ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா, கரப்ஷன் வந்து தலைக்கு மேலே இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் சின்னதாக கவர்மெண்ட்டில் ஒரு ஃபைல் மூவ் பண்ணுறதுக்கே நம்ம இந்தியன் தாத்தா படத்தில் வர்ற அளவுக்கு இவங்க கரப்ஷன் இருக்குது. அதனாலேயே எங்களால் வாழ முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ஸி, அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலில் பிறந்த குழந்தைகள்லாம் இப்போ இருபது வயசாகி சுற்றுவாங்கள்ல, அவங்கெல்லாம் சேர்ந்து செய்கிற இந்த போராட்டம் தான் இந்த Nepal Riots. சரி, இதை ஏன் கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ட்ரோலெல்லாம் பண்ண ட்ரை பண்ணாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து தண்ணியெல்லாம் அடித்து அவங்க இருக்கிற எல்லாத்தையும் கலைச்சி விட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற ஃபினான்ஸ் மினிஸ்டரு அப்புறம் மற்ற மினிஸ்டர்ஸ் எல்லோரும் வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ அந்த நாடு எப்படி இருக்குதுன்னா, ஒரு எம்டி நாடு. ப்ரைம் மினிஸ்டரும் ஊரை விட்டு ஓடிட்டார். அவர் எங்கே போனார்னா துபாய்க்கு போயிட்டார். நியூஸ்லெல்லாம் வந்து அவரோட மனைவியை தீ வச்சு கொளுத்திட்டாங்க அந்த பார்லிமெண்ட்லேயே அப்படின்லாம் வந்துச்சு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது. ஸோ மீதி இருக்கிற மினிஸ்டர்ஸ் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ஃப்யூ போட்டு விட்டுட்டாங்க. அதாவது கோவிட் அப்போ எப்படி வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதோ அதே மாதிரி இப்போ யாரும் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. அதுவும் இல்லாமல் நிறைய ரூல்ஸ் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் யாரெல்லாம் அந்த விஷக்கிருமிகள் இந்த ஒரு பார்லிமெண்ட்டை இழுக்கிற அளவுக்கு புஷ் பண்ணாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷல் டீம், இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இப்போ ஒரு இராணுவ ஆட்சி மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஆனால் அதெல்லாம் வந்து அங்கே இருக்கிற ப்ரைம் மினிஸ்டர் தான் பண்ணுறாரா இல்லை இராணுவம் பண்ணுதா அப்படிங்கிறது இன்னும் கிளியர் பிக்சர் யாருக்குமே கிடைக்கல. இப்போ என்ன நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாடே வந்து கிட்டத்தட்ட கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் போயிட்டுருக்குது. அங்கே இருக்கிற போலீஸ்க்கெல்லாம் இப்போ பவர் இல்லை, கடைகள் எல்லாத்தையும் சூறையாடப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸில் போடுறாங்க. யாருமே காப்பாற்ற வரல, ஆர்மி இல்லை, ஆர்மியெல்லாம் பார்லிமெண்ட்டுக்கிட்ட நிறுத்தி வச்சுருக்காங்க. லோக்கல் போலீஸ் எல்லாம் ஒன்றும் பவர் இழந்து நிற்கிது. நிறைய கைதிகளாக தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்னு வருது. ஸோ இப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாடே வந்து இப்போ நில குலைஞ்சு நிற்கிது. நேச்சுரலாக அடுத்தடுத்த ஸ்டெப் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கரன்சி கீழே விழுகும். அதே மாதிரி ஈஸியாக வந்து இந்த தீவிரவாதிகள்லாம் உள்ளே போகிறதுக்கான வழி வகிக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த நாடு வந்து மவுண்டெயின்ஸ் பக்கத்தில் இருக்குது. செக்யூரிட்டி கண்ட்ரோல் இல்லை அப்படிங்கிறதால ஈஸியாக மற்ற நாடுகளோட சிஐஏ ஏஜென்சி, இந்தியனோட ரா, அந்த மாதிரி வேறு நாட்டு ஸ்பை ஆஃபீஸர்ஸ் எல்லாம் ஈஸியாக உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இதெல்லாம். ரீசெண்டாக இந்த ஒரு ட்ரெண்ட் இந்தியாவை சுற்றி இருக்கிற நிறைய நாடுகள் இது நடக்குது. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஸ்ரீலங்கா, அப்புறம் பங்களாதேஷ், இப்போ நேபாள், இந்த மாதிரி குட்டி குட்டி நாடுகள்லாம் வந்து ஏதோ ஒரு கிளர்ச்சியில் மாட்டி தவிக்குது. இந்தியா மட்டும்தான் அதுலேருந்து காப்பாற்றிட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஃபன்னி விஷயம் என்னென்னா, நேபாள் வந்து இந்தியாவோட நட்பு நாடு. அங்கே இருக்கிற பிரைம் மினிஸ்டர் தப்பிச்சு வர்றதுக்கு இந்தியா வராமல் துபாய் போயிருக்காரு. என்ன ஒரு காமெடின்னு பாருங்களேன். ஸோ நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, இந்த கலவரம் நடக்கிறது வந்து சரின்னு நினைக்கிறீங்களா? இந்த ஜென்சி பண்ணதெல்லாம் சரின்னு நினைக்கிறீங்களா? இல்லை நாடு பழைய மாதிரி இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.